ஞாயிறு - பெண்களும் நைட்டியும். கேரளாவில் உடை, முண்டு, வெளியே வந்தால் மேலே ஒரு துண்டு போடுவார்கள். இங்கு முழு நேர உடையே நைட்டியும் டவலுமானது. நடைப்பயிற்சி செல்லும்போது கவனித்திருக்கிறேன். சிறுமி முதல் கிழவி வரை வீட்டின் உள் வெளியே கடைக்கு செல்கையில் நடைப்பயிற்சி செய்வது என்ன, விழாக்களுக்கு செல்லும் போது தவிர மற்ற எல்லா நேரமும் இந்த ஆடைதான். பின் சேலை கடைகளில் மூட்டை மூட்டையாக சேலை வாங்கி என்ன செய்கிறார்கள்? நைட்டி என்பது இரவில் லூசாக அணியும் ஆடை. அது இரவில் மட்டும் அணிவதால் 2 அல்லது 4 போதும் என நான் நினைக்கிறேன். நைட்டி ஒவ்வொருவரும் 30க்கு மேல் வைத்திருப்பார்கள் என்று. அதுவும் சமையல் ஏதாவது வேலை செய்துவிட்டு ஈர கையை வயிறு இரண்டு சைடுகளிலும் துடைத்து துடைத்து அழுக்காக கரையாக இருக்கும். நான் நினைப்பது கணவர்கள் கண்டிப்பதில்லை என்று. என்ன செய்ய, வயதானவர்களே அப்படி கவுன் மாட்டி அலையும் போது யாரை நோவது? கலாச்சாரம் மாறுகிறது. உடம்பு சரியில்லாத நேரம் மருத்துவமனைகளில்தான் இப்படி ஒரு ஆடை போடுவார்கள். கேட்டால் இதுதான் வேலை செய்ய வசதியாக இருக்கிறது என்கிறார்கள். உலகில் நடக்கும் ஒவ்வொரு செயலும் இப்படித்தான் இருக்கிறது. எதை நம்மால் மாற்ற முடியும்? நம்மால் நம்மை மட்டும் மாற்றி இருக்க வேண்டியதுதான். Moral of the story.